அன்பான இதயங்களே, வாழ்க்கை போராளிகளாகவும் பொறுப்புகளை சுமப்பவர்களாகவும் குடும்பத்தின் தூண்களாகவும் இருக்கிறீர்கள். இந்த மெசேஜ் உங்களுக்காகத்தாங்க. ஒரு நிமிடம் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை ஃபுல்லாக கேளுங்க. கண்டிப்பாக இருங்கள், விசுவாசத்தில் நிலைத்திருங்கள், ஆண்களாக இருங்கள், பலமாய் இருங்கள். 1 கொரிந்தியர் 16:13. கர்த்தரை நம்பு, உன் இருதயம் தைரியமடையட்டும். சங்கீதம் 27:14. ஜெபம். அன்பான இயேசுவே, இந்த ஜெபத்தை கேட்கும் ஒவ்வொரு ஆண்களையும் உமது கரங்களில் ஒப்படைக்கிறோம் அப்பா. வேலை ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், குடும்ப பொறுப்புகளாக இருக்கட்டும், எதிர்காலம் பற்றிய எண்ணங்களாகட்டும், எல்லாமே நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க ஆண்டவரே. கர்த்தாவே, அவங்க ஸ்ட்ராங்காக இருக்க ட்ரை பண்ணுறாங்க, ஆனால் உள்ளுக்குள்ளே சோர்ந்து போயிருக்காங்க. அந்த இடத்துல உங்கள் சமாதானத்தை கொடுங்க அப்பா. சரியான முடிவு எடுக்க ஞானம் கொடுங்க. தவறான வழிகளில் இருந்து காப்பாற்றுங்க. இன்றைக்கும் எல்லாம் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லுற உங்கள் குரலை அவங்க மனசுக்கு தெளிவாக கேட்க வைங்கப்பா. அவங்க உழைப்பும் சரி, கண்ணீரும் சரி, ஒரு நாளும் வீணாக போகாத மாதிரி அவர்களை வழிநடத்துங்க அப்பா. அவர்களின் உழைப்பை ஆசீர்வதியுங்கள். குடும்பத்திற்கு நல்ல தலைவர்களாக, நீதியும் அன்பும் நிறைந்த ஆண்களாக நடத்துங்கள். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன் தந்த நல்ல பரம தகப்பனே, ஆமேன்.